ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? தினை அரிசியில் வந்து வெண்பொங்கல் வைக்கலான்ட்டுங்க. பாருங்கள், ஒரு டம்ளர் போடுறேங்க. இதில் ஒரு அளவுக்கு போடுறேங்க. இதில் இது நல்லா கழுவிக்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு. ரெண்டு மூணு தடவை கழுவணும். இதில் வந்து ரெண்டு இது ஊற்றிக்கலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கொல கொலன்னு வேகும். ஒன்றரை ஒன்றரை ஊற்றிருக்குங்க. ஒன்றரை கப் ஊற்றிருக்கேங்க. கிண்ணம் ஒன்றரை கிண்ணம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. இந்த பக்கம் பெருங்காய பொடி போட்டுங்க. போட்டு மூடி வச்சிடலாங்க. நாலஞ்சு விசில் வரட்டும். பாலில் வந்து ஆடை எடுத்து வச்சுருக்குறேங்க. இது வந்து தண்ணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் வச்சோம்னா அப்படியே விட்டுருங்க. அப்புறம் எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து ஆடை எடுத்து இந்த வெண்ணெய் எடுத்துக்கலாம். வெண்ணெய் எடுத்து நெய்யாக்கி அப்புறம் தாளிக்கலாங்க. தினை அரிசி பொங்கல் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாங்க. பாலோட ஆடையை தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்குறேங்க. தண்ணி ஊற்றினா தான் நல்லா அடிக்க முடியும். பாருங்க, வெண்ணெய் ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க எவ்வளோ நல்லா ஆயிருக்கு பாருங்க. எவ்வளோ வெண்ணெய் இருக்குது பாருங்க, இன்னும் உள்ளே இருக்குது. இது வந்து காலை நேரம்தாங்க இந்த வெண்ணெய் வந்து வெண்ணெய் எடுக்க முடியும். மத்தியானம் சாயங்காலமெல்லாம் எடுத்தோம்னா உருகிரும். காலையிலனா சீக்கிரம் நல்லா இதாயிரும். வெண்ணெய் திரண்டு வந்துடுச்சு பாருங்கள்.
இது போய் நம்ம கடையில் வாங்கினா இவ்வளோ சுத்தமாக இருக்காதுங்க. இப்போ தான் ரொம்ப எல்லாத்துலேயுமே கலப்படமாயிருது. எவ்வளோ வெண்ணெய் ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம உருக்கிக்கலாம். நெய் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து முருங்கைத்தழை போட்டால் நல்லா வாசமாக இருக்குங்க. வாசனை நம்ம சொந்தமாக தயாரிக்கிற நெய் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த இதெல்லாம் அடங்கணும் நுரையெல்லாம். நெய் சூப்பராக இருக்கு. நெய் சடியில் ஊற்றிக்கலாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ நெய்யாக இருக்குன்ட்டு. நம்ம சொந்தமாக தயாரித்த நெய்யுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம தினை அரிசி பொங்கல், வெண்பொங்கல் வந்து தாளிச்சிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நெய்யில் தாளித்தா. இதை எடுத்து வச்சிடலாம். இதில் தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு வந்து தேவையானது வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பில். அடிக்க அப்படியே இருக்குது. முந்திரி, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பில். மிளகு போட்டுக்கலாம். மிளகு, ஜீரகம் எடுத்து ஊற்றிக்கலாங்க. அந்த கீழே அந்த கஜடை இருந்தங்காட்டி கருப்பாக போயிடுச்சு. எடுத்து ஊற்றிட்டேங்க. கிளறிக்கலாம். தினை அரிசி தினை அரிசி வெண்பொங்கலுங்க. இது சுகர்காரங்களாம் சாப்பிட்லாம், நல்லது. இது எந்த இதுவுமே சுகரெல்லாம் ஏறாது, நல்லாயிருக்கும். வெறும் இதே சாப்பிட்லாங்க, இல்லைன்னா தேங்காய் சட்னி சாம்பார் வச்சுக்கலாம். நல்லா இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா இருந்தால் சொல்லுங்கள்.